ரோலிங்கா? வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறார். இது வந்து உறுதியாயிடுச்சு. ஆனால் இன்னும் அதிகாரப்பூர்வமாக செய்தி வரல. அது குறித்த செய்திகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. காளியம்மாளை சீமான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிசுறு, இந்த பிசுரை தட்டி விட்டால் சரியாயிடும், கட்சி சரியாயிடும் அப்படின்னுட்டு இருந்தார். அதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அதை சொல்லிவிட்டு அது பொது வெளியில் வந்து கேள்வியாக வைக்கப்பட்ட போது என்ன சொன்னார், நான் இன்றைக்கி பிசுறுன்னு சொல்லுவேன், நாளைக்கு மசுருன்னு சொல்லுவேன், நாளாக கழித்து உசுருன்னு சொல்லுவோம், உங்களுக்கு என்ன எங்கள் கட்சிக்குள்ளே எங்கள் பிரச்சனை அப்படின்ற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் இந்த எகத்தாளமாக பேசுவார்ல, அந்த மாதிரி எகத்தாளமாக தான் பதிலுக்கும் பதில் சொன்னார். காளியம்மாள் அது குறித்து எந்த பதிலும் சொல்லவில்லை. அதன் பிறகு காளியம்மாள் பொது மேடைகளில் வருவதை தவிர்த்து விட்டார். அவர் தடுக்கப்பட்டாரா இல்லை தவிர்த்து விட்டாரா அப்படின்னு தெரியாது. மொத்தத்தில் அதுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா வந்து காளியம்மாள் நாம் தமிழர் மேடைகள் எதிலுமே தோன்றுவதில்லை அப்படிங்கிறத ஒரு பாலிசியாகவே வச்சுட்டாங்க அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். அதை எல்லாவற்றையும் தாண்டி இன்றைக்கு சனிக்கிழமை 22ஆம் தேதி காளியம்மாள் திருச்செந்தூர் அருகே, தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் அருகே மணப்பாடு அப்படின்ற ஒரு கிராமத்தில் ஒரு ஊரில் வந்து ஒரு விழா நடக்குது. அந்த விழாவில் மேடை ஏறுகிறார். மேடையில் ஏறும்போது அவரோட பேர் வந்து அந்த அழைப்பிதழில் எப்படி போட்டிருக்காங்கன்னா, காளியம்மாள் பிரகாசம் சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு போட்டிருக்காங்க. வழக்கமாக அவருக்கு அவங்க பேரை போடும்போது என்ன போடுவாங்க, நாம் தமிழர் கட்சி மகளிர் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு தான் போடுவாங்க. ஆனால் இந்த முறை சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதன் மூலமாக தனது கட்சி பதவியை அவர் பயன்படுத்த விரும்பவில்லை.
அதாவது அந்த பதவியின் பெயரை அழைப்பிதழில் பயன்படுத்த விரும்பவில்லை. இப்போ நம்மளை கூட கூப்பிடும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கேட்பாங்க, சார் உங்களுக்கு கீழே வந்து அந்த டேக் என்ன போடணும் அப்படின்னு. நான் என்ன சொல்லுவேன், வரலாற்று எழுத்தாளர்னு போடுங்க, இல்லை வெறும் எழுத்தாளர்னு போடுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இல்லை சார் வரலாற்று ஆய்வாளர்னு போடவா, வரலாற்று ஆசிரியர்னு போடவா அப்படின்னு. நம்ம வரலாற்று ஆசிரியரும் கிடையாது, ஆய்வாளரும் கிடையாது. அது மாதிரி சில பேர் சொல்லிக்கிட்டு டுபாக்கூராக திரிவாங்க. நம்ம வந்து அப்போ அதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு வரலாற்று ஆர்வலர்னு வேணால் சொல்லிக்கலாம். இன்னும் கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் வரலாற்று எழுத்தாளர். ஏன்னா வரலாறு சம்மந்தமாக நான் பல புத்தகங்கள் எழுதியிருக்கோம். வரலாற்று ஆய்வெல்லாம் செய்கிறதுக்கு இன்னும் மேல் படிப்புகள் நிறைய தேவை. அதுக்கு PhD வர படித்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அமர்நாத் ராமகிருஷ்ணன்லாம் இருக்கார். அவர்லாம் வந்து வரலாற்று அறிஞர், வரலாற்று ஆய்வாளர், அகழ்வாய்வாளர், இப்படி சொல்லலாம். அவங்கெல்லாம் அதுக்காக தேர்ச்சி பெற்று கல்வி தகுதியோடு அதற்குண்டான பயிற்சிகளை முடித்து படித்து அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ என்னை போன்றவர்களெல்லாம் தூக்கி நீங்கள் வரலாற்று ஆய்வாளர்லாம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது தப்பு. ஏன்னா அவர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் போன்றவர்களை சிறுமைப்படுத்தும் செயலாக போயிடும். அப்புறம் நாமெல்லாம் வரலாற்று ஆய்வாளர்னால் அப்போ அவர் யார்? சரியா? ஸோ அந்த மாதிரிலாம் போடக்கூடாது அப்படின்றத நான் ஸ்ட்ரிக்டாகவே எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். அதே போலத்தான் இங்கேயும் காளியம்மாளும் என்ன சொல்லிட்டாங்க, என்ன நாதாக்கா பேரில் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவர் கட்சியை விட்டு வெளியேறுவது மிக மிக உறுதி செய்யப்பட்ட செய்தி ஆயிடுச்சு. இப்போது இங்கேருந்து அவர் எங்கே போவார் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது அவங்களுக்கு. விஜயோட தவெகவுக்கு போகலாம், இல்லைன்னா வேல்முருகனோட தலைமையில் இருக்கக்கூடிய தமிழர் வாழ்வுரிமை கட்சிக்கு போகலாம், இல்லை காங்கிரஸ் போகலாம், பாஜக போக மாட்டாங்க, அதிமுகவுக்கு போகலாம், இப்படி பல திமுகவுக்கு போகலாம். அப்படி பல ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனில் எதை அவங்க தேர்ந்தெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு சின்ன சிக்னல் வந்து நம்ம இந்த அழைப்பிதழில் பார்க்கலாம். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும் மற்ற பிரமுகர்கள் யாருன்னு பார்த்தோம்னா திமுகவை சேர்ந்த பிரமுகர்கள் இருக்கிறாங்க, காங்கிரஸ்காரங்களும் இருக்காங்க. ஆக திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து உட்காரக்கூடிய ஒரு மேடையில் காளியம்மாள் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அப்போது அவர் இந்த இரண்டு கட்சியில் ஏதாவது ஒரு கட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். திமுகவுக்கு வந்தாங்கன்னா வாமா மின்னல் அப்படின்னு சொல்லி நம்மளும் வரவேற்கலாம், சரிதானே? இதில் இந்த கட்சியிலேருந்து மக்கள்லாம் வெளியேறாங்கன்றதை வந்து விளையாட்டாக எல்லோரும் பார்க்குறாங்க. விளையாட்டாக பார்க்க வேண்டிய விஷயமே கிடையாது. அது கேட்டால் சொல்ல திமுகலேருந்து யாரும் வெளியே போகலையா அப்படின்லாம் சில பேர் மொன்னையாக ஒரு கேள்வி கேட்பாங்க. திமுகவிலிருந்து முதலில் வெளியேறியவர்கள் எம்ஜிஆரோடு சேர்ந்து வெளியேறினார்கள். எதுக்காக வெளியேறினாங்க? எம்ஜிஆரின் மீது இருந்த ஒரு மோகத்தின் காரணமாக வெளியேறினாங்க. அதன் பிறகு மறுபடியும் வைகோ கூடவும் வெளியேறினாங்க. வைகோ கூட வெளியேறும்போது எதுக்காக வெளியேறினாங்க? வைகோ வைத்த ஒரு அரசியல் நிலைப்பாடு ப்ளஸ் அவரது ஆளுமை, அவரது தமிழ் பேச்சு, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்த்து அவரோட போனாங்க. இப்போ போகிறவங்களாம் யார் கூடவாத வெளியே போகிறாங்களா? யார் கூடையும் போகல, அவங்களா வெளியே போகிறாங்க. ஏன் வெளியே போகிறாங்க? சீமானின் போக்கு பிடிக்காமல், சீமானின் நடத்தை பிடிக்காமல், சீமான் தொடர்ந்து செய்யக்கூடிய பொதுவெளியில் பேசக்கூடிய அசிங்கமான வார்த்தைகள், மரியாதை இல்லாமல் நடத்துறது, கட்சிக்காரங்களையே மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது. இப்போ கூட பார்த்திங்கன்னா நேற்று இந்த ஆலந்தூரில் இருக்கக்கூடிய நாதக பொறுப்பாளர் வெளியே போகிறார். அவர் வெளியே போகும்போது என்ன சொல்கிறாருன்னா, கட்சியில் வந்து நாங்கள் எல்லா சாதியை சேர்ந்தவங்களும் வந்து கடுமையாக வேலை செஞ்சு இந்த கட்சியை டெவலப் பண்ணோம். கட்சி டெவலப் ஆனவுடனே கட்சியின் பொறுப்புகளுக்கு மேல் சாதியை சார்ந்தவர்களாக பார்த்து பார்த்து தான் அவர் நியமிக்கிறாரு. மற்ற எங்களை போன்றவர்கள் எல்லாத்தையும் உதாசீனப்படுத்துகிறார், அவமானப்படுத்துகிறார், அதனால வெளியேறுறேன் அப்படின்னு சொல்கிறார். அதே போலவே பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து வெளியேறின நிர்வாகி என்ன சொல்லியிருக்கிறாரு, சீமான் வந்து நல்ல தமிழ் தேசியம்லாம் பேசுகிறாருன்னு பார்த்து தான் நாங்கள் போனோம். இப்போ போகிற போக பார்த்தா எங்களெல்லாம் நல்ல மொத்தமாக ஒரு நல்ல ரேட்டுக்கு கொண்டு போய் பாஜகவில் விற்றுருவாரோ அப்படின்னு பயமாக இருக்குது, அதனால தான் வெளியேறுறோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இன்னொரு அம்பத்தூர் நிர்வாகி என்ன சொல்கிறாரு, இவருக்கு நிர்வாக திறனே இல்லை, கட்சியை எப்படி நடத்தணும்னு கூட அவருக்கு தெரிய மாட்டேங்குது, கட்சியை அடிமட்டத்திலேருந்து வளர்க்கணும்னு சொன்னால் அதை வேலையை செய்யவே மாட்டுறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சீமான் என்ன சொல்கிறாரு, நீ தனியாக வளரலான்னு பார்க்குறியா, கட்சி வளரும்போது நீயும் வளர்ந்துருவ, கட்சியை வளர்க்குற வேலையை பாரு. ஒவ்வொரு தனித்தனி தலைவர்களாக 10 பேர் 50 பேர் பெரிய பேச்சாளர்களாக உருவாகி பெரிய பெரிய லெவலில் கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆட்கள் இருந்தால் தான் மக்கள் உங்கள் கட்சிக்கு ஆதரவே கொடுப்பாங்க. அண்ணா இருக்கும்போது என்ன சொன்னார், உன்ன மாதிரியா வந்து தன்னோட கட்சியில் இருக்க தனக்கு அடுத்த லெவலில் இருக்கிற ஆளுங்களை பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தார். அவர் என்ன சொன்னார், தம்பி வா தலைமை ஏற்க வா அப்படின்னாரு. உன் வழியில் நான் நடக்க, நீ ஆணையிடு, உன் வழியில் நான் நடக்க தயாராக இருக்கேன் அப்படின்னாரு. தம்பிகளை அப்படி கொண்டாடினார் அண்ணா. அதனால திமுக இன்றைக்கும் நிற்கிது. இந்த நாம் தமிழர் கட்சி வந்து அதுக்கு ஆயுசே கிடையாதுங்க. இந்த விஜயலட்சுமி கேஸு இந்த 12 வாரம், இந்த 12 வாரத்தில் விஜயலட்சுமி கேஸில் தீர்ப்பு வந்துடும். ஏன்னா தீர்ப்பு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்திலேருந்து ஆணை பிறப்பிச்சிட்டாங்க. ஸோ மகிழா கோர்ட்டில் இதை தீவிரமாக விசாரித்து 12 வாரத்துக்குள்ளே இறுதி தீர்ப்பு வந்துடும். 12 வாரம்னா இப்போ பிப்ரவரி முடிய போகுதுன்னு வச்சுக்கிங்களேன், மார்ச் ஏப்ரல் மே கடைசி வாரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு மூடு விழா முடிச்சுடுவாங்க. அதுக்குள்ளே இருக்கிற தம்பிங்கெல்லாம் உஷாராகி வேற எங்கேயா போகணுன்னா போய்க்கிங்க. அதுக்கப்புறம் போகலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மவுஸ் இல்லாமல் போயிடும். ஏன்னா உங்கள் கட்சியில் ஆளே இல்லைன்ற நேரத்தில் நான் வேறு கட்சிக்கு வரேன்னு சொன்னால் நீ வந்தாவா வராட்டி போகணுவாங்க. இப்போவே போயிட்டீங்கன்னா கட்சின்ற பேர் இருக்கிற நேரத்துலேயே நீங்கள் வேறு எங்கேயா போய் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். குறைஞ்சபட்சம் உங்கள் மரியாதையை, உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சீமான் வந்து கட்சி நடத்துறது எப்படி தெரியுமாங்க?
அருணாச்சலம் படத்தில் வர மாதிரி தான். என்ன சார் அருணாச்சலம் படத்தில் வர மாதிரின்றீங்க? இது நான் சொன்ன உதாரணம் இல்லை, நம்ம நண்பர் மகிழ்நன் தான் சொன்னார். இது ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுங்க. சீமான் வந்து கட்சி எப்படி நடத்துகிறாருன்னா, 30 நாளில் 30 கோடி செலவு செஞ்சால் 3000 கோடி வரும் அப்படின்றதுக்காக அவர் உளுந்து உளுந்து கஷ்டப்பட்டு செலவு பண்ணுவார். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் இவர் இவ்வளோ லாபம் வந்துச்சு அவ்வளோ லாபம் வந்துச்சுன்னு திரும்ப திரும்ப கொண்டாந்து காசை கொடுப்பாங்க. மொக்கையாக ஒரு படம் எடுப்பார், அந்த படம் வந்து பெரிய ரேஞ்சில் விற்றுரும், அந்த லாபமாகிடும். இப்படியே லாபம் லாபம் லாபம்னு திரும்ப திரும்ப கொண்டாட கொண்டாட அருணாச்சலம் வந்து எப்படி அந்த காசை செலவு பண்ணுறதுனே தெரியாமல் முழிப்பார் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து சீமான் எப்படியாவது கஷ்டப்பட்டு கட்சியை தோக்கடிக்கணும், கட்சி வேட்பாளர்கள் யாரும் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு அவர் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார். ஏன்னா அவர் பணம் வாங்கியிருக்கிற இடங்கள் அந்த மாதிரி இடம். அவங்க எப்படியாவது நீ ஓட்டை மட்டும் பெரிய ஆனால் ஜெயிக்கக்கூடாதுன்னு. ஆனால் இங்கே இருக்க தம்பி தங்கைகள்லாம் என்ன பண்ணுறாங்க, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கட்சியை டெவலப் பண்ணி ஜெயிக்க வச்சிடலான்னு பார்க்குறாங்க. ஜெயிக்க வைக்க நீங்கள் முயற்சி பண்ணால் அண்ணன் சும்மா இருப்பாரா? அவருக்கு வர வேண்டிய பேமெண்ட்டெல்லாம் கட்டாயிரும். அதனால தான் அவர் வந்து அப்பப்போ இவெல்லாம் வளர்ந்துட்டு வர்றான், அவனை தட்டி வை, இவன் ஏறி வரான், இவன் ஏறக்கூடாது, இவனை அடித்து வை அப்படின்னு எல்லாரையும் தட்டி தட்டி கீழே தள்ளுறது. இப்போதாவது காளியம்மாள் நீண்ட நெடுங்காலத்துக்கு பிறகு அவர் அனுபவித்த கொடுமைகளுக்கு பிறகு இப்போது வெளியேறுகிறார் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அவர் வெளியேறி அவர் விரும்பிய ஒரு கட்சியில் சேர்ந்து பயணிக்கட்டும். நாம் இந்த வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவர் இன்னும் எந்த கட்சியிலையும் சேரலை. இன்றைக்கி 22ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு இதை ஷூட் பண்ணுறோம். ஆனால் இந்த வீடியோ நான் ராத்திரி தான் போட போகிறேன். அப்படி போடுறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து காளியம்மாள் எங்கே சேர்ந்துட்டா அப்படின்றாங்க, காளியம்மாள் எங்கே சேர்ந்துட்டாங்க அப்படின்ற செய்தி வந்துடலாம். அப்படி வந்துருச்சுன்னா நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. எனக்கு தெரிஞ்சு திமுக அல்லது காங்கிரஸில் சேர வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த இரண்டு கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் இருக்கக்கூடிய மேடையில் வந்து பேசுகிறாங்க. அதிலும் குறிப்பாக திமுகவில் அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமையில் தான் அந்த கூட்டம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அதன் மூலமாக திமுகவில் இணைவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.